ஹலோ வீவாஸ், கார்த்திகை மாதம் பிறந்து விட்டாலேயே எல்லோருக்கும் ஞாபகத்துக்கு வருவது என்னவோ இந்த கார்த்திகை தீபம் தாங்க. கார்த்திகை தீப நாட்கள்ல வீடுகளில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வைத்து நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே பிடித்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது வீடே பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா வெளிச்சத்துல அப்படியே ஜொலிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி நம்ம கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேற்றும் போது சில எண்ணெய்களை கொண்டு ஏற்றினால் அதற்கேற்ப நமக்கு அதீதமான பலன்களானது கிடைக்க கொடுங்க. கார்த்திகை தீபத்தன்று மட்டும்தான் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் கிடையாதுங்க. தினந்தோறுமே நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்து கொண்டு தாங்க இருக்கிறோம். இதன் மூலமாக நமக்கு ஒரு விதமான நல்ல பாசிட்டிவிட்டியானது ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுடைய வீடுகளில் நீங்க எந்த எண்ணெயை கொண்டு விளக்கேற்றினால் என்ன விதமான நன்மைகளானது கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதோடு கார்த்திகை தீப நாளில் ஒரு சில சந்தேகங்கள் இருக்கலாங்க. அதாவது எத்தனை விளக்கை வந்து வீடுகளில் ஏற்றி வைக்கணும், எந்த எண்ணெயை கொண்டு ஏற்றி வைக்கணும், எந்த இடத்துல வைத்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரியான பல குழப்பங்கள் சந்தேகங்கள் இருக்கும் இல்லையா? அதற்கான ஒரு தெளிவான விளக்கத்தோடு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தீபாராதனைக்கு பசு நெய் பயன்படுத்துவது மிகவும் நல்லது அப்படின்னு பண்டிதர்களே சொல்லுவாங்க. பசு நெய்யில தீபம் ஏற்றி வழிபட்டால் பாவங்கள் நீங்கி பண கஷ்டங்களானது விலகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. மேலும் வேப்ப எண்ணெயை கொண்டு விளக்கேற்றி வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக உடல் நல ரீதியான ஏதாவது பிரச்சனைகள் கோளாறுகள் இருந்தா அது எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. ஏதாவது ஆரோக்கியம் தொடர்பாக உங்களுடைய வீடுகளில் சில பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டு இருக்காங்க அப்படின்னா நீங்க மறக்காம வேப்ப எண்ணெயை கொண்டு தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். பசு நெய், தேங்காய் எண்ணெய், எள் எண்ணெய், வேப்ப எண்ணெய், ஆமணக்கு இவைகளை ஒன்றாக கலந்து 41 நாட்கள் வழிபாடு செய்து சகல விதமான செல்வங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உண்டாகுங்க. அதாவது இன்னொரு டைம் சொல்றேன் பாருங்க, நோட் பண்ணிக்கோங்க. பசு நெய், தேங்காய் எண்ணெய், எள் எண்ணெய், வேப்ப எண்ணெய், ஆமணக்கு இந்த 5 வகையான எண்ணெய்களையும் பார்த்தீங்கன்னா ஒன்றாக கலந்து அதில் நீங்கள் தொடர்ந்து 41 நாட்கள் உங்களுடைய வீடுகளில் வலது புறம் பார்த்தவாறு பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்து வந்தால், அதாவது சாரிங்க கிழக்கு பக்கம் பார்த்தவாறு உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வந்தால் சகல விதமான செல்வங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு உண்டாகுங்க. சனிக்கிழமை அன்று எள் எண்ணெயை வைத்து வழிபடுவது மிகவும் நல்லதுங்க. எள் எண்ணெயை கொண்டு விளக்கேற்றி வழிபாடு செய்து கொண்டால் சனி தோஷங்கள் அனைத்துமே நீங்கி பொருளாதார பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். ஆமணக்கு எண்ணெயில விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்து கொண்டால் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் நீங்குவது மட்டுமின்றி லட்சுமி கலாச்சமும் பார்த்தீங்கன்னா உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனைத் தொடர்ந்து தேங்காய் எண்ணெயை வைத்து வழிபாடு செய்து கொள்வதும் ரொம்பவே நல்லது. பெரும்பாலுமே தேங்காய் எண்ணெயை கொண்டு விளக்கேற்றி வழிபாடு செய்ய விரும்புவார்கள். கடன் தொல்லை உள்ளவர்களுக்கு தேங்காய் எண்ணெயில வைத்து வழிபாடு செய்து கொள்வது மிகவுமே நல்லதுங்க. இதன் மூலமாக கடன் பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிக்கும். தேங்காய் எண்ணெயுடன் தீபாராதனை செய்து வந்தால் வீட்டில் உள்ள சண்டை சச்சரவுகள் பெருமளவு பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. அனுமனை அதிகமாக மகிழ்விக்க விரும்பினால் மல்லிகை எண்ணெயால தீபாராதனை செய்தால் அனுமனுடைய பாதுகாப்பானது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்றவாறு பார்த்தீங்கன்னா எந்த எண்ணெயை கொண்டு விளக்கேற்றினால் எந்த கஷ்டங்கள் தீருமோ அதற்கேற்றாற் போல நீங்க அந்த எண்ணெயை பயன்படுத்தி நீங்க வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. திருக்கார்த்திகை என்றாலேயே நம்முடைய நினைவிற்கு வருவது விளக்கும் திருவண்ணாமலை தீபமும் தாங்க. முக்தி தரக்கூடிய தலங்கள்ல ஒன்றாக திகழ்கிறது இந்த திருவண்ணாமலை. மலையை வணங்கினாலே சிவனை வணங்கிய பலனை பெற்றுவிடலாம் எனும் அளவிற்கு சிறப்பு வாய்ந்த அண்ணாமலை சிவபெருமான் நித்திய வாசம் செய்யக்கூடிய கைலாச மலைக்கு இணையானதாக சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு யுகத்திலுமே ஒவ்வொரு விதமாக மாறி மாறி கலியுகத்துல கல்மலையாக காட்சி தருகிறது அண்ணாமலை. அண்ணுதல் என்றால் எளிதில் அணுகக்கூடிய என்று பொருள். அண்ணா என்றால் எளிதில் அணுக முடியாதது. தீய எண்ணம் உடையவர்கள் தான் என்ற அகந்தை உடையவர்களால் எளிதில் அணுக முடியாததாக இருப்பதால இந்த மலையானது அண்ணாமலை என அழைக்கப்படுகிறது. அதே சமயம் தன்னை சரணாகதி அடையக்கூடிய பக்தர்களுக்கு மிக எளிமையான வந்து அருளக்கூடிய தெய்வமாகத்தான் இந்த அண்ணாமலையார் இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாங்க. அடிமுடி காண முடியாத ஜோதி வடிவமாக விஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் சிவன் காட்சி கொடுத்த நாள் தான் இந்த திருக்கார்த்திகை திருநாள். அதே போலதான் முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்கள் வானில் எப்போதுமே நட்சத்திரங்களை ஜொலிக்குமாறு சிவன் அருள் செய்ததும் இதே நாள்லதாங்க. பார்வதிக்கு தனது உடலில் சரி பாதியை தந்து இறைவன் அர்த்த நாரீஸ்வரராக காட்சி கொடுத்ததும் இந்த திருக்கார்த்திகை நன்னாள்ல தாங்க. இறைவன் ஜோதி வடிவமாக காட்சி தந்த நாள் என்பதால இந்த நாள்ல வீடுகள்ல தீபமேற்றி வழிபாடு செய்து கொண்டு இருக்கின்றோம். கார்த்திகை தீபம் ஏற்றுவதில் பலருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகங்களையும் அதற்கான ஒரு விளக்கத்தையுமே நம்ம பார்க்கலாங்க. அதாவது பொதுவாகவே திருக்கார்த்திகை நாள்ல எத்தனை மணிக்கு வீட்டுல தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற சந்தேகமானது பலருக்குமே இருக்கலாங்க. திருவண்ணாமலை மலை உச்சியில பாத்தீங்கன்னா தீபம் ஏற்றப்படுவதை கணக்கு வைத்தே வீடுகள்ல தீபமானது ஏற்றப்படுங்க. திருவண்ணாமலையில சரியாக மாலை 6 மணிக்கு தீபமானது ஏற்றப்படும். அதற்கு பிறகு 6:05 மணிக்கு தான் பாத்தீங்கன்னா மேல் வீடுகள்ல பாத்தீங்கன்னா விளக்கேற்ற வேண்டுங்க.
எனவே சரியாக பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் 6:05க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபத்தை ஏற்றுங்க. அதுலேயும் திருவண்ணாமலை உச்சியில் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றப்படும் இல்லையா அந்த கொப்பரையில், அதை நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய வீடுகளில் தீபத்தை ஏற்றி வைத்துடுங்க. அதற்கு முன்பே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே தயார் செய்து வச்சிருங்க. அந்த தீப ஒளியை பார்த்ததும் உங்களுடைய வீடுகள்லையும் நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்து வைக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா பழைய அகல் விளக்கை பயன்படுத்தலாமா அப்படின்னு நிறைய டைம் பார்த்தீங்கன்னா பலருமே கேட்குறீங்க. புதிதாக ஒரு 5 முதல் 10 விளக்குகள் வாங்கி அதோடு பழைய விளக்குகளையும் சேர்த்து தாராளமாக விளக்கேற்றலாம், தவறு எதுவும் கிடையாது. முதல் நாளே அனைத்து விளக்குகளையுமே தண்ணீரில் நினைத்து நன்றாக காய வைத்து அகல் விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டுங்க. மேலும் எந்த திரி எந்த எண்ணெயை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு பலருமே கேட்பீங்க. அதாவது திருக்கார்த்திகை தினத்தன்று மாலை 5 மணிக்கே வீட்டு வாசல்ல கோலமிட்டு விளக்கேற்ற தயாராக எடுத்து வைத்து கொள்ள வேண்டுங்க. அதாவது பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் இல்லைனா பஞ்சக்கூட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம். குறைந்தபட்சம் ஒரு விளக்காவது நெய் விளக்கு ஏற்றுவது ரொம்பவே விசேஷமானதுங்க. அதாவது நீங்கள் நல்லெண்ணெயில் ஏற்றலாம், இல்லைன்னா நெய்யில் கூட ஏற்றலாம். ஆனால் கட்டாயமாக பார்த்தீங்கன்னா ஒரு விளக்காவது அன்றைய தினத்தில் நெய் விளக்காக ஏற்றி வைக்க வேண்டும். எத்தனை விளக்குங்க ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைந்தது 27 விளக்குகளானது ஏற்ற வேண்டும். அதிகபட்சமாக எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் ஏற்றலாம், ஒற்றைப்படையில ஏற்றலாம். வாசல்ல கோலத்தின் மீது தாம்பூலம் இல்லைன்னா மனைப்பலகை வைத்து குத்து விளக்கு ஏற்ற வேண்டுங்க. முதலில் எங்கு தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற சந்தேகமானது இருக்கலாங்க. முதலில் வாசல் இல்லைன்னா நிலை வாசல்ல விளக்கேற்றி விட்டு அங்கிருந்து ஒரு அகல் விளக்கை எடுத்து வந்து வீட்டிற்குள்ள பூஜை அறையில விளக்கேற்ற வேண்டும். வீட்டிற்குள் ஏற்றிய விளக்கை வெளியில் எடுத்து செல்லக்கூடாதுங்க. எங்கெல்லாம் ஏற்றி வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா படுக்கை அறை, சமையல் அறை, கழிவறை என அனைத்து இடங்களிலுமே விளக்கேற்ற வேண்டும். வீடு முழுவதுமே விளக்குகள் ஏற்ற வேண்டியது மிக மிக அவசியங்க. வாசல்ல வைத்து உள்ள குத்து விளக்கு குறைந்தபட்சம் 30 நிமிடங்கள் எரிந்தால் கூட போதுமானதுதான். பிறகு அதை வீட்டிற்குள் எடுத்து வைத்து விடலாம். வீட்டின் மற்ற இடங்கள்ல இல்லைன்னா அறைகளில் ஏற்றிய விளக்குகளை அடிக்கடி தூண்டிவிட்டு எண்ணெயை ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. முழுவதுமாக எரிந்து தானாக குளிரும் வரை விட்டு விடலாங்க. மேலும் இதே முறையில 3 நாட்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கேற்ற வேண்டும். 3 நாட்களுமே 27 விளக்குகள் ஏற்ற முடியாவிட்டாலுமே முதல் நாள்ல மட்டுமாவது 27 விளக்குகள் ஏற்றி வைக்க வேண்டும். அடுத்தடுத்த நாட்கள்ல வாசல்ல 5, பூஜை அறையில 5 என்ற கணக்குல பார்த்தீங்கன்னா நம்ம தாராளமாக விளக்கேற்றலாம். கார்த்திகை திருநாள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் பரணி தீபம் ஏற்றிய சமயத்துல இருந்து தங்களுடைய விரதத்தை நீங்க துவங்கலாங்க. மேலும் உபவாசம் இருப்பது நல்லது. முழுவதுமே சாப்பிடாமல் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் மட்டுமே எடுத்துக்கொள்ளலாங்க. திருக்கார்த்திகை நாளன்று நாள் முழுவதுமே உபவாசத்துடன் மௌன விரதம் இருப்பதும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலையில தீபம் ஏற்றி கார்த்திகை பொறி, வெற்றிலை பாக்கு, பழங்கள் நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்து கொண்டு பிறகு உபவாசம் மற்றும் மௌன விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. அண்ணாமலையானுக்கு அரோகரா, ஓம் நமச்சிவாயா என்ற திருமந்திரத்தை மட்டுமே சொல்லி நாம் பார்த்தீங்கன்னா உபவாசம் இருக்கின்ற சமயத்தில் பார்த்தீங்கன்னா இது போன்ற திருமந்திரங்களை நம்ம சொல்லலாங்க. மௌன விரதம் இருக்கக்கூடியவர்கள் எழுதி காட்டியோ இல்லைனா வந்து சைகை காட்டியோ பேசாமல் நாள் முழுவதும் சிவ சிந்தனையிலேயே இருக்க வேண்டுங்க. விளக்கை வந்து வாயாலேயோ ஊதியோ இல்லைனா கைகளை அசைத்தோ அணைக்க கூடாதுங்க. பூஜை அறையில விளக்கேற்றி விட்டு வாசல்ல ஏற்றக்கூடாதுங்க. மேலும் சிவபுராணம் போன்றவற்றை எல்லாமே அன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பாராயணம் செய்து வருவது ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லதுங்க. ஓரளவுக்கு உங்களுடைய சந்தேகங்கள் அனைத்துக்குமான தீர்வு கிடைச்சிருக்கும். இதையும் தாண்டி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அதற்கான விடையையும் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.